அக்ஷய குபேர வணக்கங்கள். 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய தசாங்க யோகம். இந்த தசாங்க யோகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குருவும் புதனும் சேர்ந்து உருவாகக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லப்படக்கூடியது. அதாவது குரு புதன் வந்து 36 டிகிரியில் இணைவு இருக்கும் பொழுது இது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு தசாங்க யோகம்னு பேர். இந்த தசாங்க யோகமானது ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலுமே மேஷம் முதல் மீனம் வரை இந்த யோகம் யாருக்கு கிடைக்க போகுதுங்கிறது ஒரு 3 ராசிக்கு கண்டிப்பாக இதனுடைய இம்பேக்ட் இருக்கும். அது தசாங்க யோகத்தினுடைய அமைப்பு என்ன அப்படின்னா, குரு ப்ளஸ் புதன் செல்வத்துக்கும் நிறைய வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை திடீர் யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் நிறைய ஒரு சேஞ்சஸை கொடுக்கக்கூடியது இந்த குரு புதன் யோகத்தினுடைய தசாங்க யோகம்னு பேர். திடீர் மாற்றம், திடீர் லேண்டு வாங்குறது, திடீர்னு வீடு வாங்குறது, திடீர்னு நமக்கு ஒரு லேண்டை விற்று பணம் வர்றது, திடீர் யோகம் கிடைப்பது எல்லாமே இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் குருவும் புதனும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ குரு புதன் உங்களுக்கு நல்லா இல்லாமல் 3, 6, 8, 12 மறைந்து, அதே போல் உங்களுக்கு பாவக்கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று வலிமை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய பலன்கள் உங்களுக்கு சேராது. அதே போல் குருவும் புதனும் திசை நடந்து அதுவும் உங்களுக்கு வக்கரத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். கொஞ்சம் அது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து இருக்கும். ஸோ முதல்ல மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தசாங்க யோகமானது சிறப்பை கொடுக்க இருக்கிறது. இது தசாங்க யோகம் மகர ராசிக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து குருங்கிறது இந்த சனியும் குரு வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்கிறது. அப்போ குரு புதன் சேர்ந்துச்சு அப்படின்னா நிறைய பொறுப்புகள் வழங்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்கிறது. புதிய வருமானங்கள் உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். செயல்பாட்டுக்குண்டான அங்கீகாரம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரெஷர், ரொம்ப போராட்டம், ரொம்ப சிக்கல், தடை, தாமதம், பிரச்சனை, சிக்கல்கள் இப்படி பல விதத்தில் போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கும். ஸோ இதுக்கு மேலே அப்படியே மெல்ல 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 அப்படியே மாறும். ஸோ அதனால் வந்து உங்களுடைய அந்த தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தான். இந்த மகரம் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து உங்கள் ஸ்பீடுக்கு நடக்காது, அது கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் தான் நடக்கும். அதே மாதிரி அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் முடிவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சகிப்புத்தன்மையோடு அனுகரிக்கணும், அனுசரித்து போகணுங்கிறது விஷயம். நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், மகர கும்பத்துக்கு குரு நல்ல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக இந்த தசாங்க யோகம் நடக்கும். புதிய தொழில் செய்ய விரும்பக்கூடிய அமைப்புகள் எல்லாருக்குமே நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வருமானத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாட்களாக வேலை மற்றும் தொழில் உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், அதே மாதிரி ஒரு சேஞ்சஸ் வேலையில் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எதிர்பார்த்த வேலையும் கண்டிப்பாக கையில் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பணி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அரசு தொடர்பான வேலைகள் எல்லாம் சிறப்பாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் குருவினுடைய அருளை நீங்கள் பெறும் பொழுது நிச்சயமாக இந்த புதனுடைய, மிதுனங்கிறது புதனுடைய வீடும் கூட. ஸோ அப்போ குருவினுடைய அருள் கிடைச்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஸோ குருவும் புதனும் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக இந்த யோகமானது வேலை செஞ்சே தீரும், கவலைப்பட வேண்டாம். அதே போல் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தது கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மங்களகாரகமாக சொல்லப்படக்கூடிய இந்த அமைப்பானது மிக யோகத்தை தரக்கூடியது. இவனு ஏன்னா கன்னிக்கு அதிபதியும் புதன் தான். ஸோ துணிச்சலும் தைரியத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய வீடு அல்லது வாகனம் மாற்றக்கூடியது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக ஒரு வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லை ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ரெனோவேஷன் பண்ணணும். ஸோ அடுத்த நகரத்துக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு உண்டான பண பொருளாதார ரொட்டேஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பிணைப்பு, நல்ல ஃப்ரிக்ஷன் உண்டு. வாழ்க்கை துணையின் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றமானது உண்டு. ஸோ இந்த மகரம், அதுக்கப்புறம் மிதுனம், கன்னி, இந்த மூன்று ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தசாங்க யோகமானது சிறப்பாக இருக்குது. ஸோ ஒரு சுய ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் எவ்வளவோ யூடியூப்பில் வந்து இந்த ரிஷபராசிக்கு, மிதுன ராசி, கடகராசிக்கு, மகர ராசிக்கு ஆஹா ஓஹோ அப்படி இப்படி ஆகிடும், இப்படி ஆகிடும், அந்த மாதிரி ஆகிடும்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே. இதெல்லாம் வந்து தயவு செய்து நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. ராசி பலனையும் நம்பாதீங்க. அதே போல் பொதுவான சொல்லக்கூடிய பலன்களை வைத்து சொல்லக்கூடிய பலன்களையும் நம்பாதீர்கள். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பல ஜாதகங்களை நேரடியாக பார்த்ததுனால நான் சொல்கிறேன். ஒவ்வொரு சுய ஜாதகத்திலுமே அவங்களுடைய லக்ன அமைப்புப்படி, அவங்களுடைய கிரக அமைப்புப்படி அந்த ஜாதகம் எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் அவர்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கிறதே தவிர, ஸோ அப்புறம் ஏன் சார் நான் அந்த ராசி பலன்லாம் பார்க்கணும் அப்படின்னா தயவுசெய்து கேட்காதீங்க. அதனால் கேட்கறனால உங்களுக்கு எந்த யூஸும் இல்லை. நீங்கள் கேட்டு உங்கள் மனசை திருப்திப்படுத்திக்கலாமே தவிர உங்களுடைய சுயஜாதகத்தில் அதை செயல்படுத்த விடவே விடாது. ஏன்னா உங்களுடைய சுயஜாதகத்தில் என்ன விதிக்கப்பட்டதோ அதை நோக்கித்தான் உங்கள் வண்டி நகரும். யாரோ ஒருத்தர் மகர ராசிக்கு நல்லா போச்சு அப்படிங்கிறத உங்கள் மகர ராசிக்கு நல்லா போகணுங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய நிலையும் குருவும் சுக்கிரனும் எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல் ஒவ்வொரு சுயஜாதகத்திலுமே சரி, எது தடுக்குது, எந்த கிரகம் என்னை தடுக்குது, எந்த கிரகம் என்னை முடக்குது, நான் முன்னேறி போவேனா போக மாட்டேனா, என்னுடைய காலம் எப்போது, எந்த வயசில் எனக்கு நல்ல காலம் பிறக்கும், எந்த வயசில் எனக்கு வந்து தடை போடும், எப்போ நான் வந்து கரெக்டாக இருக்கணும், எப்போ நான் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், இது எல்லாமே அந்த ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. ஸோ அதை நோக்கி என் பாதையை நான் அமைத்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக எனக்கு ஒரு வெற்றி வராமல் 100% வந்தே தீரும். ஆனால் அதை நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
இந்த ஒரு 4 வருஷம் என் வாழ்க்கையில் ஓடாதுன்னா ஓடாது, ஒரு 4 வருஷம் என் வாழ்க்கையில் ஓடுனா ஓடும், இல்லை 10 வருஷம் என் வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னா சிறப்பாக இருக்கும். ஸோ இதை பொறுத்து தான் உங்களுடைய ஜாதகங்கள் வந்து உங்களை இயக்குமே தவிர, யாருக்கோ ஒருத்தர் சொல்கிறது மூலியமாக யாருக்கோ ஒருத்தர் வந்து ராசிக்கு நல்லா இருக்கனால என் ராசி நல்லா இருக்கும் அப்படின்னு மட்டும் தயவுசெய்து தப்பு கணக்கு போட்டு எதிலையுமே முதலீடு செய்யாதீர்கள். தயவுசெய்து ஒரு முதலீடு போடக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நான் சொல்கிறேன், பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் நான் சொல்கிறேன், தொழிலில் முதலீடு போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த அஸ்ட்ராலஜர் இருந்தாலும் சரி, ஒரு நல்ல அஸ்ட்ராலஜராக நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக எங்கிட்டே தான் பார்க்கணுங்கிறது கிடையாது. யாரை நீங்கள் பார்த்தாலும் சரி, அந்த அஸ்ட்ராலஜர்கிட்ட சார் இந்த என்னுடைய நேரம் எப்படி இருக்குது, பண்ணலாமா பண்ணக்கூடாதா, செய்யலாமா செய்யக்கூடாதா, எனக்கு லாபம் வருமா வராதா, போட்ட பணத்தை எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு இதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன திறமைகள் இருந்தாலும், உங்களுக்கு என்ன சப்போர்ட் இருந்தாலும், நீங்கள் ஒரு இடத்துல சறுக்கும் பொழுது உங்களால் மற்ற பேரும் 10 பேரும் சரிதாங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு காலம் நல்லா இருக்கும் பொழுது எல்லாமே டக்கு டக்கு நடக்கும். காலம் கொஞ்சம் சரியும் போது, காலகட்டம் உங்களுக்கு சரியில்லாத காலகட்டத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களையும் சரிய வைக்கும், உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய நபர்களையும் சரிய வைக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு ஒரு முடிவும் எடுத்து செயல்படுத்த வேண்டுமே தவிர, என்கிட்ட திறமை இருக்குது, என்கிட்ட நாலேஜ் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு எந்த ஒரு மிதப்பிலையும் கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு வேலையை நீங்கள் தொட வேண்டாம். ஏன்னா நமக்கு காலம் என்ன நமக்கு எப்போ நமக்கு கொடுக்கணும்னு இருக்குதோ அப்போ தான் கொடுக்கும். நமக்கு முன்னாடியே வேணும் முன்னாடியே வேணும் அப்படின்னா அது 100% நீங்கள் எவ்வளோதான் உருண்டு புரண்டாலும் நமக்கு அது கிடைக்காத ஒரு அமைப்பாக தான் அதை வச்சுருக்கோம். அது வரைக்கும் நம்ம பொறுத்து தான் எல்லா விஷயங்களும் செய்தாக வேண்டும். ஸோ அப்போ ஒவ்வொரு சுயஜாதகத்திலுமே நம்மளை தடுக்கிறது யார், முடக்கிறது யார், கெடுக்கிறது யாருங்கிறது ஒன்று இருக்குது. அதை கண்டறிந்து அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு உண்டான பரிகாரங்களையும் ஹோமங்களையும் செய்யும் பொழுது நிச்சயமாக வெற்றி உண்டு. சும்மா ஏதோ நானும் கோயிலுக்கு போனேன், பரிகாரம் பண்ணேன், ஹோமம் செஞ்சேன், அதை பூஜை பண்ணேன், கும்பாபிஷேகம் பண்ணேன்னா கண்டிப்பாக பலன்கள் கிடைக்காது. அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த வயதினுடைய அமைப்புப்படி உங்கள் லக்ன புள்ளியானது எங்கே ட்ராவல் ஆகிட்டு இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ அதையும் உங்கள் ஜாதகத்தில் தான் பதிந்திருக்கும். ஸோ நீங்கள் அந்த டீட்டெயிலாக அந்த கன்சல்டேஷன் எடுக்கணும். அதை நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசலாம். அடுத்த மாதம் ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகமானது சிறப்பாக நம்மளுடைய நண்பர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, அவருடைய தலைமையில் நடக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சிறப்பாக வரும். ஸோ அந்த கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு ஒரு 300 பேருக்கு கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் நம்ம ஃப்ரீயாக தர இருக்கோம். ஸோ அதனால் வேணுங்கிறவங்க கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலந்துக்கிட்டு காலண்டர் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். பாருங்கள். அடுத்த பதிவில் வேறு சிறப்பாக பேசுவோம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.